தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் சரவணபவ ரவணபவ வனபவ சர நபவ சரவ பவ சரவண வசர வனவ. JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது புதிய ஆண்டு, புத்தாண்டு, புது வசந்தம், புதிய அவதாரம்லாம் எடுக்கக்கூடிய ஆண்டாக எல்லோரும் நினச்சிட்ருப்பீங்க. இந்த வருஷமாவது நம்முடைய வாழ்க்கை தரம் மாறுமான்று. அதாவது தினசரி ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். புதுமையுடன், புது பொலிவுடன், புத்தாண்டு முதல் புதிய அவதாரம் முதல் உங்களுக்கு இந்த 1/1/2026 உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம பலன்கள் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க முழு வீடியோ நம்முடைய சேனல் வீடியோவில் இருக்குங்க, பார்த்துங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வருஷமாவது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுற நீங்கள் விதம் எனக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குதுங்க உங்களுக்கு. இந்த 1/1/2026 நாளை பிறக்க இருக்குதுங்க. அதெல்லாம் உங்களுக்கு காலையில் இப்போ 12 மணி வரைக்கும் உங்களுக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. இந்த 2026 இந்த ராசி பலன்கள் பார்க்குறோம் சரிங்களா? மேஷ ராசி முதல் வீடு, காலபுருஷ தத்துவப்படி நம்ம 12 வீடுகளில் முதலாவது வீடுங்க. ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2026 மேஷராசி என்பதற்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகிறது இந்த 2026 புத்தாண்டு முதல் தினசரி ராசி பலன்கள் 2026. வருமானம் குறித்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்க இருக்குதுங்க. கனிவான பேச்சுகள் நல்ல மதிப்பை உருவாக்கும். உணவு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்பட இருக்குதுங்க. பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ போகிறீங்க. பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறைய இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் உங்களுக்கு. மொத்தத்தில் மேஷராசி என்பதற்கு நலம் நிறைந்த நாளாக இருக்குதுங்க.
நட்சத்திரம் சார்ந்து பார்க்கும், அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்புகள் உயரும். பரணி நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் ஆர்வம் ஏற்பட இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு மகிழ்ச்சியாளுங்க. இந்த அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறங்க. இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் ஜனவரி மாதம் 2026, ஜனவரி மாதம் 1/1/2026 உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் தினம் என்று உடைய பலனை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்க இருக்குதுங்க. வேலையாட்களிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். நினைத்த சில பணிகள் தாமதமாகி முடிய இருக்குதுங்க. பேச்சுகளில் கவனம் வேண்டும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருக்கவும். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறைய இருக்குதுங்க. லாபம் மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டுங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையிருப்புகள் குறைய நாளாக இந்த நாள் இருக்குதுங்க. இந்த நாள் நல்ல நாளாக அமைய உங்களுக்கு வாழ்த்துக்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. அடுத்தது மூன்றாவது வீடு மிதுன ராசி. உங்களுக்கு இந்த புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். ஜனவரி மாதம் 1/1/2026 உங்களுக்கு தினசரி ராசி பலன்களை கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத செலவுகள்லாம் நெருக்கடிகள் உண்டாக இருக்குதுங்க. கனிவான பேச்சுக்கள் வியாபாரத்தில் நன்மை தரும். பிறர் மக்களால் ஆதாயம் அடைய போகிறாங்க. செய்தொழிலில் முயற்சி ஏற்ப லாபம் கிடைக்க இருக்குதுங்க. தர்ம காரியங்களெல்லாம் ஈடுபாடு ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் ஆர்வமின்மையான சூழலெல்லாம் ஏற்பட இருக்குதுங்க. மொத்தத்தில் மிதுன ராசி என்பதற்கு சாந்த மேனியலாக இருக்குதுங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களெல்லாம் அனுசரித்து செல்லவும். திருவாதிரையில் பிறந்தவர்கள் ஆதாயகரமான நாளுங்க. புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் ஆர்வமின்மையான நாளுங்க இந்த நாள். அதான் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறங்க. நான்காவது வீடு சந்திரனை ராசி அதிபதி அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு உங்களுக்கு தின நல்வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு, புத்தாண்டு மற்றும் பொங்கல் தினம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 1/1/2026 உங்களுக்கு இன்றைய ராசி பலன்கள் தினசரி ராசி பலன்கள் எப்படி இருக்க போகிறது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. உயர் அதிகாரியுடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அமைய இருக்குதுங்க. வியாபாரத்தில் மாற்றமான சூழல்கள் ஏற்படும். சேமிப்புகள் மூலம் ஆதாயமான வாய்ப்புகள் அமைய இருக்குதுங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்பட போகிறாங்க. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் குறைய இருக்குதுங்க. மொத்தத்தில் கடகராசி என்பவர்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக இருக்குதுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான நாளுங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள் குறைய இருக்குதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சைங்க. சிம்மராசி என்பவர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு 1/1/2026 இன்றைய ராசி பலன்கள். வியாபார பணிகளில் புதுமைகள் ஏற்படும் நாளாக இந்த ஆண்டு உங்களுக்கு இந்த நாளாக இருக்குதுங்க. அரசு சார்ந்த பணிகள் இழுபறியாக மறையும். மனதளவில் புதுவிதமான சிந்தைகள் ஏற்படுகிறதுங்க. விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் தெளிவினை ஏற்படுத்த இருக்குதுங்க. இறை சார்ந்த நம்பிக்கை மனதில் மேம்படும். கற்பத்தில் சில மாற்றங்கள் செய்ய போறீங்க. மருத்துவ தொடர்பான துறைகளில் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக இருக்குதுங்க. மொத்தத்தில் சிம்மராசி என்பவர்களுக்கு நட்பு நிறைந்த நாளாக இருக்குதுங்க என்று.
இந்த அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறங்க. மக நட்சத்திரங்களுக்கு இழுபறிகள் மறையும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் தெளிவுகள் ஏற்பட இருக்குதுங்க. உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் விவேகம் உண்டாக இருக்குதுங்க. கன்னிராசி அன்பர்கள், ஆறாவது வீடு, புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கு. புதன் பகவானை ராசி அதிபதியான அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, 1-1-2026 இன்று ராசி பலன்கள். ஆன்மீக காரியங்கள் முன்னின்று செய்ய போறீங்க. வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்குதுங்க உங்களுக்கு. வியாபாரத்தில் நெளி சுழிவுகள்லாம் புரிந்து கொள்ள போறீங்க. அலுவலக பணிகளை மதிப்புகள் உங்களுக்கு உயர இருக்குங்க. மொத்தத்தில் கன்னிராசி என்பதற்கு ஆதரவு நிறைந்த நாளாக இருக்குதுங்க. உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் சாதகமான நாள். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். சித்தரில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு உயரும் நாளாக இருக்குதுங்க. இந்த அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட எண் ஆரஞ்சு நிறங்க. ஏழாவது வீடு, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த துலா ராசி என்பவர்களே, 1-1-2026 உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாளை தெரிந்து கொண்டு எதிர்பாராத செலவுகள், அதாவது சில செலவுகள்லாம் உங்களுக்கு நெருக்கடி இருக்குங்க. பயணம் மூலம் புதுமையான சூழல் உண்டாக இருக்குதுங்க. வியாபார முதலீடுகளுக்கு கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறைய இருக்குதுங்க. பொழுதுபோக்கு செயல்களால் விரயம் உண்டாக இருக்குதுங்க. கற்பனை திறம் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் இன்றைய நாள் சலனம் நிறைந்த நாளாக இருக்குதுங்க துளாராசி என்பவர்களுக்கு. இன்ற சித்திரையில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிய நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள்லாம் முதலீடுகள் கவனங்க. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு கற்பனைகள் மேம்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட எண் நீல நிறங்க. அடுத்தது எட்டாவது வீடு, செவ்வாயை ராசி அதிபதி அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, 1-1-2026 இன்று ராசி பலன்களில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய புத்தாண்டு தெரிந்து கொண்டு எதிர்பாராத தனவரவுகள்லாம் ஏற்பட இருக்குதுங்க. குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி உண்டாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு நெருக்கம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. சுபகாரிய முயற்சிகள் பலிதமாக இருக்குதுங்க. மொத்தத்தில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கவனம் வேண்டிய நாளாக இருக்குதுங்க. விசாக நட்சத்திரங்களுக்கு வரவுகள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரருக்கெல்லாம் ஆரோக்கியம் ஏற்பட இருக்குதுங்க. கேட்டையில் பிறந்தவர்கள் மாற்றம் பலிதமாகும். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறங்க. அடுத்தது ஒன்பதாவது வீடு, அதாவது தனுசு ராசி என்பவர்கள் எப்படி இருக்க போகிறது? 1-1-2026 இன்று முதல் உங்களுக்கு இன்றைய ராசி பலன்கள் வரிசையில் பார்க்க இருக்கிறோம். அதாவது உங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் தினம் தெரிந்து கொண்டு உங்களுடைய பலன்கள் பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான சூழல்கள் உண்டாக இருக்குதுங்க. வாழ்க்கை துணை வழியில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபார பணிகள் இருந்து வந்த போட்டிகள் பொறாமையெல்லாம் குறைய இருக்குதுங்க. எந்த ஒரு செயலிலும் சுறுசுறுப்பாக செய்து முடிக்க போறீங்க. மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் நாளாக இருக்குதுங்க. என்ற அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றமான நாள். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள் குறையும். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வுகள் கிடைக்க இருக்குதுங்க. அடுத்தது மகரம், உங்களுக்கு இனிய புத்தாண்டு பொங்கல் தின தெரிவித்துக் கொண்டு 1-1-2026 என்ற ராசி பலன்கள் இருக்க போகிறது.
கிரகங்களை பார்க்கும்போது கால்நடைகள் மூலம் ஆதாயம் அடைய போகிறீங்க. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் குறைய இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக இருந்த ஆசைகள்லாம் உங்களுக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்புகளும் உருவாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு நெருக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கு கடன் நிமித்தமான பிரச்சனைகள் தோன்றி மாதிரி இருக்குதுங்க. மொத்தத்தில் தனுசு ராசி என்பதற்கு தேர்ச்சி நிறைந்த நாளாக இருக்குதுங்க. இந்த அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஆதாயமானவங்க. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் நெருக்கம் அதிகரிக்கும். 11வது வீடு சனி பகவானை ராசி அதிபதியான அன்பார்ந்த கும்பராசினியர்களுக்கு இந்த நாள் இனிய நாள் அமையவே உங்களுக்கு வாழ்த்துக்கள். 1/1/2026 ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் தெரிந்து கொண்டு உங்களுக்கு கும்பராசி என்பதற்கு கிரகங்களை பார்க்கும்போதுங்க எதிலும் திருதியற்ற சூழல் அமைய இருக்குதுங்க. உத்தியோக பணிகளில் கவனம் வேண்டும் இருக்குதுங்க. மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கவும் கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வர இருக்குதுங்க. எதிராக செயல்படுற கூட விலகி செல்ல போகிறாங்க அந்த காலகட்டம். அப்போ குழந்தைகளுடைய தேவைகளை நிறைவேற்றி போகிறீங்க. மொத்தத்தில் மகராசி என்பதற்கு புகழ் நிறைந்த, சாரி, கும்பராசி என்பதற்கு புகழ் நிறைந்த நாளாக இருக்குது அந்த நாள் உங்களுக்கு. இன்று அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு திருதியற்ற நாள். சதய நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பிள்ளைகள் குறையும், பிரச்சனைகள் குறைய இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள் நிறைவேற்ற போகிறீங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறங்க. கடைசி ராசின்னு சொல்லக்கூடியது 12 வீடுகளில் 12வது வீடாகும் குரு பகவானை ராசி அதிபதியான அன்பார்ந்த மீனராசி நேர்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் தினம் தெரிந்து கொண்டு இன்றைய ராசி பலன்களில் 1/1/2026 வியாழக்கிழமை நிகழ்வு பழக்கம் இருக்குதுங்க. அதாவது 2023 மீனராசி என்பதுக்கு ரொம்ப சிறப்புங்க. எதிலும் உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற இருக்குதுங்க. புதுவிதமான இலக்குகள் நிர்ணயம் செய்ய போகிறீங்க. பேச்சுகள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாக இருக்குதுங்க. திறமைக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. மொத்தத்தில் மீனராசி என்பதற்கு நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்குது என்று. பூரட்டாதியில் வந்தவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இலக்குகள் பிறக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இந்த அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சைங்க. என நேர்களே, 12 ராசிக்காரர்களும் 27 நட்சத்திரம் பொறுமை வீடியோ பண்ணுறீங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.